அனைவருக்கும் வணக்கம். கற்போம் அறம். இந்த காணொலியில நம்ம பார்க்க போறது ரகுதாத்தா அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்து பார்த்தா பார்த்திருப்பீங்க. இல்லாட்டி நேரம் கிடைக்கிறப்ப பாருங்க. இதுல இருந்து நம்ம என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஃப்ரம் the beginning அந்த படத்தோட டைட்டில் கார்டுல இருந்தே வந்து பார்த்தா நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய நியூஸ் பேப்பரோட கிளிப்பிங்ஸ் வரும். நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தா தெரியும். இது எல்லாமே வந்து பார்த்தா நம்ம போட்டித் தேர்வுக்காண்டி படிச்சிருந்தாலும் சரி, இல்லை வந்து பார்த்தா இந்திய வரலாற்றுல இந்திய அரசியல் வரலாறு வந்து பார்த்தா நம்ம கொஞ்சம் தெரிஞ்சிருந்தா நிறைய விஷயம் வந்து பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். முக்கியமா இந்த படத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி இந்த படத்துல நிறைய ஃபேக்டை வந்து பார்த்தா சொல்லியிருப்பாங்க. முக்கியமா வந்து பார்த்தா இந்தி எதிர்ப்பு போராட்டம் தமிழகத்துல நடத்த வந்து பார்த்தா, அல்லது இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம். ஏன்னா அந்த படத்தோட அந்த கிளைமேக்ஸ்ல அழகா இந்த வார்த்தையை தான் வந்து பார்த்தா சொல்லியிருப்பாங்க. இந்தி மொழியை வந்து பார்த்தா யாரும் வந்து பார்த்தா எதிர்க்கல, இந்தி திணிப்பை தான் வந்து பார்த்தா எதிர்க்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தா சொல்லியிருப்பாங்க. இது வந்து பார்த்தா ஒரு முக்கியமான விஷயம். இது நடந்திருக்கும், தமிழகத்துல நடந்திருக்கும். முக்கியமா வந்து பார்த்தா அந்த அறுபத்தஞ்சு காலகட்டத்தில் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் தான் வந்து பார்த்தா ஒரு முக்கியமான போராட்டமா இருக்கும். ரைட், அது ஒரு சைடு இருக்கட்டும். அடுத்து நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி இந்த ஒவ்வொரு நியூஸ் பேப்பர் கிளிப்பிங்கும் வந்து பார்த்தா காமிச்சுக்கிட்டு வருவாங்க. அதுல வந்து பார்த்தோம்னா முக்கியமா வந்து பார்த்தா வங்கிகள் வந்து பார்த்தா தேசியமயமாக்கப்பட்டது. அதாவது நேஷனலைசேஷன் ஆஃப் பேங்க்ஸ் இந்தியால வந்து பார்த்தா ரெண்டு வாட்டி வந்து பார்த்தா பெரிய லெவல்ல வந்து பார்த்தா நடந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது காலகட்டத்துல ஒண்ணு, இன்னொன்னு நைன்டீன் எயிட்டில. இதை நம்ம எக்கனாமிக்ஸ் புக்ல ஒரு பாக்ஸாவே நம்ம படிச்சு வச்சிருப்போம். இது தனியா இருக்கட்டும் ஒரு சைடு. ஏன்னா படத்தோட நாயகியான கீர்த்தி சுரேஷ் கூட வந்து பார்த்தா இந்த பேங்க் நேஷனலைசேஷன் காண்டி வந்து பார்த்தா ஒரு ஹிந்தி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ற மாதிரி தான் கதை வந்து பார்த்தா போகும். ரைட், அது வந்து பார்த்தா அவங்களோட லைஃப்ல வந்து பார்த்தா லிங்க் ஆகும் ஒரு டைம்ல வந்து. அடுத்து வந்து பார்த்தா இந்த டௌரி ப்ராஹிபிஷன் ஆக்ட் வந்து பார்த்தா இந்தியாவில வந்து பார்த்தா பாஸ் ஆயிருச்சு. அறுபத்தொன்னுல வந்து பார்த்தா வரதட்சணை ஒழிப்பு சட்டம் அப்படின்றது வந்து பார்த்தா இந்தியாவில வந்து பார்த்தா பாஸ் பண்ணிருப்பாங்க. அது வந்து நியூஸ் பேப்பர் கிளிப்பிங்ல வந்து பார்த்தா அப்படியே காமிப்பாங்க. அடுத்து திருமண வயது, ஆண்களுக்கான திருமண வயது, பெண்களுக்கான திருமண வயது. இந்த படத்துல சொல்றப்ப வந்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சிருக்கும். பெண்களோட திருமண வயது, ஐ மீன் இந்த படம் நடக்கிற காலகட்டத்துல வந்து பார்த்தா பதினஞ்சு, பெண்களோட திருமண வயது வந்து பார்த்தா பதினஞ்சு, ஆண்களுக்கான திருமண வயது வந்து பார்த்தா பதினெட்டு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தா நியூஸ் பேப்பர் கிளிப்பிங்லேயே வந்து பார்த்தா காமிச்சிட்டு வருவாங்க. அதுக்கடுத்து படத்தோட ஃப்ளோல வந்து பார்த்தா நீங்க பாக்குறப்ப பெரியார் பத்தின ரெஃபரன்ஸ் வந்து பார்த்தா வரும், நேதாஜி அவர்களை பத்தின ரெஃபரன்ஸ் வரும், அண்ணா மேற்கோள் காட்டின இந்தியாவோட பன்முகை தன் பன்முகத்தன்மை பத்தி அறிஞர் அண்ணா மேற்கோள் காட்டின விஷயத்தை பத்தி வந்து பார்த்தா கீர்த்தி சுரேஷ் வந்து பார்த்தா ஒரு இடத்துல வந்து பார்த்தா பேசியிருப்பாங்க. அது ஒரு சைடு வந்து பார்த்தா ஃப்ளோல இருக்கும். அட் the same time இன்னொரு முக்கியமான விஷயமா பேசுறப்ப வந்து லாஸ்டா வந்து எந்த விதமான ஒரு இம்போசிஷன், அதாவது வந்து பார்த்தா திணிப்புமே வந்து பார்த்தா ஆபத்து தான் சொல்லிட்டு ஒரு family ஒரு பெண் கிட்ட இருந்து என்னென்ன எக்ஸ்பெக்டேஷன் பண்றாங்க, அவங்க கிட்ட இருந்து என்னென்ன விஷயங்களை வந்து பார்த்தா அவங்க எதிர்பார்க்கறாங்க அப்படின்றத லாஸ்டா வந்து பார்த்தா அந்த படத்துல வந்து பார்த்தா சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி நான் சொன்ன ஒரு முக்கியமான பாயிண்ட், இந்தி மொழி அப்படின்றது வேணான்னு சொல்லல, இந்தி திணிப்பை தான் வந்து பார்த்தா நாங்க வேணான்னு சொல்றோம்னு சொல்லியிருப்பாங்க. அது ஒரு விஷயம். அடுத்து வந்து பார்த்தா அந்த வள்ளுவன்பேட்டை அப்படின்ற ஒரு ஊரு, அதே மாதிரி நிறைய வந்து பார்த்தா டீட்டெயில்டா வந்து பார்த்தா அந்த காலத்துல வங்கிகள் எப்படி இருந்திருக்கும், அங்கே நடைமுறைகள் எப்படி இருந்திருக்கும், உணவகம் எப்படி இருந்திருக்கும், அங்கே நடைமுறைகள் எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து பார்த்தா சொல்லியிருப்பாங்க திரைப்படத்துல. சோ சில ஃபேக்டா வந்து பார்த்தா அந்த படத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தா அந்த அந்த ஒரு ஆணாதிக்கம் மிகுந்த சமூகமா வந்து பார்த்தா அப்ப சில பேர் வந்து பார்த்தா இருந்தாங்க அப்படின்றத அந்த படத்தோட அந்த அவங்களுக்கு ஜோடியா வரக்கூடிய அந்த நடிகர் வந்து பார்த்தா அழகா வந்து பார்த்தா வெளிப்படுத்தியிருப்பாரு. அதுல கூட வந்து பார்த்தா அந்த சதி பழக்கமா இருக்கட்டும் இருக்கிறப்ப, அதே மாதிரி ஒரு விடோ ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா ஒரு நல்ல காரியம் நடக்கிறப்ப வந்து பார்த்தா அவங்க வந்து பார்த்தா இருக்கலாமே இருக்கக்கூடாது, அந்த மாதிரியான சில காட்சி அமைப்புகள் அப்படின்றது வந்து பார்த்தா இருந்திருக்கும். அதாவது படம் பிடிக்குது பிடிக்கல அடுத்த விஷயம். இந்த படத்துல இருந்து நம்ம என்னென்ன விஷயம் தெரிஞ்சுக்கலாம், அல்லது நம்ம ஏற்கனவே தெரிஞ்ச விஷயத்தை இந்த படத்தோட எப்படி பொருத்தி பார்க்கலாம் அப்படின்றதுக்காண்டி இதை நம்ம ஒரு வாட்டி நம்ம பார்க்கலாம். நன்றி.